திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது திருச்சி நகரில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த படத்தில் வசூல் சாதனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மாட்டுக்கார வேலன் பேலஸில் நூற்றஞ்சு நாட்கள் மூணு லட்சத்தி ஐநூற்றி மூணு ரூபாய் ஐம்பது பைசா. என்என்என் வெலிங்டனில் நூற்றி பத்து நாட்கள் ஓடிக்குதுங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு ரூபாய் அறுபத்தஞ்சு பைசாங்க. தேடி வந்த மாப்பிள்ளை வந்து ராக்ஸியில் வந்து எண்பத்தி நாலு நாட்கள் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் ஐம்பத்தஞ்சு பைசாங்க. எங்கள் தங்கம் பேலஸ் வந்து நூற்றஞ்சு நாட்கள் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய் அறுபது பைசாங்க. தலைவன் வந்து ராக்ஸில் ஐம்பத்தா ஐம்பத்தி ஆறு நாள் ஓடிக்குதுங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் எழுபத்தஞ்சி பைசாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் குமரி கோட்டம் பேலஸில் எண்பத்தி ஆறு நாட்கள் ஓடிக்குதுங்க. ரெண்டு லட்சத்தி பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி மூணு ரூபாய் முப்பது பைசாங்க. ரிக்ஷாக்காரன் வந்து பேலஸில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாள் மூணு லட்சத்தி முப்பத்தேழாயிரத்தி நானூற்றி ரெண்டு ரூபாய் ஐம்பத்தஞ்சு பைசாங்க. நீரும் நெருப்பும் ஜிபிடரில் வந்து எழுபத்தெட்டு நாள் ஓடிக்குதுங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய் நாற்பத்தஞ்சு பைசாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நல்ல நேரம் ஜிபிடரில் வந்து நூற்றி இருபத்தாறு நாள் ஓடிக்குதுங்க. மூணு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபாய் எழுபத்தி மூணு பைசாங்க. தொடர்ந்து ராமகிருஷ்ணாவிலும் வெளியாகி இருபத்தெட்டு நாள் ஓடிக்குதுங்க. இதே வீணை பேலஸில் மட்டும் நூற்றி பன்னெண்டு நாள் ஓடிக்குதுங்க. மூணு லட்சத்தி பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் நாற்பத்தி ரெண்டு பைசா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் உலகம் சுற்றும் வாலிபன் பேலஸை மட்டும் இரநூத்தி மூணு நாள் ஓடிக்குதுங்க. அஞ்சு லட்சத்தி பதினாலாயிரத்தி இரநூத்தி எழுநூற்றி இருபத்தொம்பது ரூபாய் எழுபத்தி மூணு பைசாங்க. திருச்சி நகரில் அதிக காட்சி நூற்றி அறுபத்தி ஏழு காட்சிங்க. ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியது முதன் முதலில் அஞ்சு லட்சம் வசூல் பெற்ற படம் உலகச் சுற்று வாலிபங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மதுரை வீரன் ஜிபிடல் வந்து நூற்றி அறுபத்தொம்பது நாள் ஓடிக்குதுங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தோரு ரூபாய் பதினாலு பைசா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் நாடோடி மன்னன் ராக்ஸியில் வந்து நூற்றி அறுபத்தோரு நாள் ஓடிக்குதுங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி ஆறு ரூபாய் நாற்பத்தெட்டு பைசா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் எங்கள் வீட்டு பிள்ளை ஜிபிடல் வந்து இரநூத்தி முப்பத்தாறு நாள் ஓடிக்குதுங்க. மூணு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி நானூற்றி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் அன்பேவா ராஜாவில் வந்து நூற்றி இருபத்தாறு நாள் ஓடிக்குதுங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தோரு ரூபாய் அஞ்சு பைசாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் காவல்காரன் ஜிபிடரில் வந்து நூற்றி இருபத்தாறு நாள் ஓடிக்குதுங்க. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி நூற்றி முப்பத்தேழு ரூபாய் ஐம்பது பைசாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ரகசிய போலீஸ் நூற்றி பதினஞ்சு ஜிபிடரில் நூற்றி பத்து நாள் ஓடிக்குதுங்க. ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஆறு ரூபாய் எழுபத்தேழு பைசா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு குடியிருந்த கோவில் ராஜாவில் வந்து நூற்றி இருபத்தாறு நாள் ஓடிக்குதுங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் முப்பது பைசாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பதில் அடிமை பெண் ஜிபிடரில் வந்து நூற்றி முப்பத்தி மூணு நாள் ஓடிக்குதுங்க. மூணு லட்சத்தி பதினா பதினாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபாய் இருபத்தி நாலு பைசா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது நம் நாடு வெலிங்டன் நூற்றி பத்தொம்பது நாள் ஓடிக்குதுங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ரூபாய் முப்பத்தெட்டு பைசா. எம்ஜிஆரின் வசூல் மீண்டும் தொடரும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.